உடல் எடை அப்படிங்கிறத பார்க்கலாங்க. உடல் எடை அப்படிங்கிறது நம்ம நெஞ்சுக்குழியை விட்டு வயிறு வெளியில் வருது அப்படின்னாவே நம்ம ஆரோக்கியம் வந்து கெட்டுட்டு இருக்குதுன்னு அர்த்தங்க. ஆக நம்ம வந்து வயிறு பெருசாகிறது, ஜென்ஸாக இருந்தால் வயிறு பெருசாகும், லேடிஸாக இருந்தால் ஹிப்பு பெருசாகும், ஓவர் வெயிட் போடுறது, இது மாதிரியான பிரச்சனைகளால் எதனால் வெயிட் ஏறுது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து உடல் எடையை குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து மற்ற தொந்தரவு எதுவும் வராமல் நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து வெயிட் ஏறுறது எதனால் ஏறுது அப்படின்னு நம்ம ஒரு கருத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து நீர்னாலையும் வெயிட் ஏறுது. உள்ளேருந்து நீர் வந்து வேர்வையாவோ யூரினாவோ வெளியில் போகலை அப்படின்னாலும் நீர்னால வெயிட் ஏறுறது. அடுத்தது வாயுனால வெயிட் ஏறுறது. இப்போ வந்து மோஷன் ஃப்ரீயாக போகலை அப்படின்னா அந்த மோஷன் ஃப்ரீயாக போகாதனால அந்த கழிவுனாலையும் வெயிட் ஏறும், அதுலேருந்து ஃபார்ம் ஆகக்கூடிய கேஸ்னாலையும் உடம்பு வந்து வெயிட் போடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேரு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக லேடிஸ்க்கு ஆகலை அப்படின்னா அந்த கழிவு வந்து வெளியில் போகாமல் சினைமுட்டை வந்து உருவாகி அதை வெடித்து முப்பது நாள் வெளியில் வர்றதுங்கிறது கரெக்டான ஒரு சைக்கிளிங். அது இப்போ கரெக்டாக இல்லை, மாத விலக்கு கரெக்டாக வரல அப்படின்னா எப்படி நம்ம வந்து டெய்லி வந்து யூரின் போகிறோம் மோஷன் போகிறோமோ அது மாதிரி முப்பது நாள் ஆனால் லேடிஸ் வந்து இன்றைக்கி பீரியட் ஆகணும். கரெக்டாக பீரியட் ஆகலை அப்படின்னாலும் அந்த கழிவு உள்ளார நிற்கும் போதும் உங்களுக்கு ஓவர் வெயிட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சரவாங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அந்த வாத நீர் அதிகமாக சுரக்கிறதுனாலையும் இன்றைக்கி வெயிட் போடுது, தைராய்டுனாலையும் வெயிட் போடும். ஆக என்ன பிரச்சனையினால உடம்பு வந்து வெயிட் போடுது அப்படிங்கிறத நம்ம பார்த்து உடம்பு வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த வெயிட் அதிகமாக இருந்தாலையும் சரி, இப்போ வெயிட் அதிகமாகுதுன்னா ஓவர் வெயிட்டை தாங்க முடியாமல் காலில் வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் வெயின் வர்றது, இந்த நரம்பு சுருண்டு சுருண்டு பார்த்திங்கன்னா சீ பிடிக்கிற அளவுக்கு வெரிகோஸ் வெயின் வர்றது, அப்புறம் பார்த்திங்கன்னா குதிவாதம் வர்றது, இது மாதிரியான தொந்தரவு, ஜாயிண்ட் ஜாயிண்டில் பெயின் வர்றது, இது மாதிரி அந்த ஓவர் வெயிட்னால என்ன தொந்தரவு வருது, ஹார்ட் அட்டாக்லேருந்து பக்கவாதம் வரைக்கும் இன்றைக்கி ஓவர் வெயிட்னால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ மற்ற தொந்தரவு வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் ஒரு ஹார்ட் அட்டாக்கோ பக்கவாதமோ வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம விட முடியாதுங்க. ஏன்னா வந்துருச்சு அப்படின்னா டென் பர்சன்ட் நம்மளால் க்யூர் பண்ண முடியுங்கிறது சாத்தியம் இல்லை. இயற்கை மருத்துவத்தில் எங்களுக்கு தெரிஞ்சில்லைங்க, வேறு ஏதாவது மருத்துவத்தில் இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் எங்களால் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அதை சரி பண்ண முடியல. ஆக வராமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னம்னா உடம்பு வந்து சரியான எடையில சரியான அளவில் நம்ம உடம்பை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த தொந்தரவும் வராமல் இருக்குங்க. ஆக இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு காம்போவாக நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே ஒரு செட்டாக நம்ம கொடுத்து கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நாற்பத்தெட்டு நாளில் உடம்பு வந்து நிறையா அதோட தன்மையிலேருந்து மாறி இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் பேஸ்ட்டுக்கு பதிலாக வந்து நம்ம பல் பொடின்னு ஒன்று கொடுக்குறோம். ஏன்னா அந்த பேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிக்கோடின் நிறைய இருக்குது, நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு பசியை தூண்டி விடுறது கிடையாது. ஒரு பேஸ்ட்டை போட்டு பல் விளக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த பசி உணர்வை அது கண்ட்ரோல் பண்ணிடும். இதே ஒரு பல்பொடி போட்டு இந்த விரலில் வந்து நம்ம வந்து நம்ம பல் வளர்க்குறோம் அப்படின்னாவே உடனே உங்களுக்கு வந்து ஜீரணம் வந்து நல்லா கிடைக்கும். பசி எடுத்து சாப்பிடும்போது ஜீரணமாயிடும். ஆக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டுக்கு பதிலாக நம்ம பல்பொடின்னு ஒன்று கொடுக்குறோம். பல் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் குடிக்கிறதுக்கு டீக்கு பதிலாக மலர்பானம் கொடுக்குறோம்.
இந்த மலர்பானம் பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ, செம்பருத்தி, ரோஜா, தாமரை, சுக்கு, மிளகு, திப்பிலி இது எல்லாத்தையும் போட்டு இந்த மலர்பானமாக கொடுக்குறோம். இந்த மலர்பானத்தை வந்து நீங்கள் டீக்கு பதிலாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதை மட்டுமே குடிச்சு இன்றைக்கி வெயிட்டை குறைக்கிறவங்களும் இருக்காங்க. இது வெயிட்டு குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தொந்தரவும் இதை சரி பண்ணும். அதை பார்த்தீங்கன்னா ரத்த குழாய், ஜீரண மண்டலம், சுவாச மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம், இதில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த மலர்பானத்துக்கு இருக்குது. இது வந்து காலையில் டீக்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு பதிலாக வெயிட் லாஸ்க்குன்னே நம்ம வந்து ஒரு கூழ் கொடுத்துருக்கோம். காலையில் இட்லி, தோசை இது மாதிரி உணவுகளை எடுக்காமல் இந்த ஒரு வெயிட் லாஸ் கூழுக்கான இந்த ஒரு சத்து மா இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூழ் மாதிரி காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு மோர் கலந்து உப்பு போட்டு இதை வந்து நீங்கள் கூழாக எடுத்துக்கலாம். இது எடுத்திங்கனாலே நல்ல ஒரு வெயிட் லாஸ் கிடைக்கும். ரெண்டாவது உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து, கால்சியம் இதெல்லாம் நிறைய கிடைக்கிறப்போ உங்களுக்கு உடம்பு வந்து நல்லா ஃபிட்னஸ் ஆகும். ஒரு தொலை தொலைன்னு இல்லாமல் ஸ்கின்னெல்லாம் தொலை தொலைன்னு ஆயிரும், தொங்கி போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான தொந்தரவு இல்லாமல் உடம்பு வந்து நல்லா ஃபிட்னஸ் ஆகி டயர்ட் ஆகாமல் ஹெல்த்தாக வச்சுக்கிறதுக்கு இந்த கூழ் வந்து நீங்கள் ரெகுலராக காலையில் டிஃபனுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலை இஞ்சி கடம்புகள் சுக்கு இரவு கடுக்காய் மண்டலம் உண்டு வர கோலுன்றை கிழவனும் கோலை வீசி குமரனாக நடப்பான் அப்படிங்கிறது திருமூலர் மந்திரங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை முனை எடுக்கிறப்ப உடம்புல இருக்கக்கூடிய என்ன கழிவாக இருந்தாலும் சரி, வாய்வு, நீர், மோஷன், சளி, வியர்வை இது மாதிரியான எந்த கழிவாக இருந்தாலும் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த முனை எடுக்கிறப்ப கிடைக்கும். காலையில் டிஃபனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு தேனூரல் இதை சாப்பிட்டுக்கலாம். மதியான சாப்பாட்டுக்கு அப்புறம் இந்த வாயுச்சூரணம் இது சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சுக்கலாங்க. நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குமரி கடுக்காய் பானம் இது லேகியமாகவும் இருக்குது, தேவைப்படுறவங்க மாற்றி வாங்கிக்கலாம். இந்த கடுக்காய் பானம் இதை மூணையும் நீங்கள் எடுக்கிறப்போ உடம்பு வந்து நல்லா ஃபிட்னஸ் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உயிர் சத்தை அதிகப்படுத்தும். ஆண்மை குறைவு இருக்கிறவங்க, நரம்பு தளர்ச்சி இருக்கவங்க, இது மாதிரியான தொந்தரவு இருக்கவங்களுக்கும் அதையும் சரி பண்ணக்கூடிய தன்மை, உடம்பை கற்பமாக்கக்கூடிய தன்மை இந்த மூணு பொருளுக்கும் இருக்குங்க. ஆக இதை மூணையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமு பதினோரு மணிக்கு வாதம், பித்தம், கபம் இதை மூணையும் சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரிகடுகம் தேநீர் கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக அந்த காம்போ பேக்கில் இதுவும் இருக்குங்க. இதை வந்து நீங்கள் கொதிக்க வச்சு வடித்து குடிக்கிறப்போ உடம்புல கூடிய பித்தமாக இருந்தாலும் சரி, வாதம், கபம் இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. ஆக இந்த திரிகடுகம் தேநீரை நீங்கள் வந்து டீ மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த weight loss சிரப்பு. இந்த weight loss ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நத்தச்சூரி, கொம்பரக்கு, சொரக்காய், வாழைத்தண்டு, முள்ளங்கி, நீர் பூசணிக்காய், முருங்கை, கொள்ளு இது மாதிரியான அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி உள்ளக்கூடிய அந்த கொழுப்பை கூட ஃபுல்லாக கரைச்சிரும். நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஹார்ட் அட்டாக் நாங்கள் போய் செக் பண்ணோம், ஒரு ஆன்ஜியோ பண்ணிட்டோம், பைபாஸ் பண்ணி ஆகணுங்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த அடைப்புகள் முதற்கொண்டு வெளியேற்றும். உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் வெயிட்டை குறைக்கிறதுக்கு, கட்டிகள் இருந்தாலும் கரைக்கிறதுக்கு இந்த weight loss ஜூஸ் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆக இது வந்து பார்த்திங்கன்னா கால் டம்ளர் ஜூஸ் முக்கால் டம்ளர் சுடுதண்ணி கலந்து ரொம்ப ஓவர் வெயிட் எண்பது கிலோ நூறு கிலோ இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ரெண்டு வேளையும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு எழுபது கிலோ அறுபத்தஞ்சு கிலோ எண்பது கிலோ இப்படி இருக்கேன் குறைக்கணுங்கிறவங்க ஒரு வேளை எடுத்துக்கலாம். இது மாதிரி இதை தொடர்ந்து நீங்கள் எடுக்கிறப்போ உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால் சரி பண்ண முடியும். இந்த காம்போ பேக் கூட பார்த்திங்கன்னா இன்னும் வெயிட் எதனால் ஏறுது அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து நீர்னால ஏறிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கான காம்போவாகும், இல்லை வாயுனால ஏறுதா, இல்லை ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பிளட்டு கம்மியாக இருக்கிறதுனால ஏறும், இல்லை நீர்க்கட்டி இருந்தாலும் வெயிட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதில் தைராய்டு இருந்தாலும் ஏறும். எதனால் ஏறுதுன்னு பார்த்து அதுக்கு அந்த தகுந்த மாதிரி இந்த காம்போவை நாங்கள் மாற்றி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் கூப்பிடுங்க. ஆலோசனைகளும் சரி ப்ராடக்ட்டும் சரி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.